வெள்ளி காயின் நாங்க ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஹலோ ஆல், என்னங்க புதுசா இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? புதுசு தாங்க. நம்ம கடை புதுசு, கலெக்ஷன்ஸ் புதுசு, ஆஃபர் புதுசு. என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நம்ம கடை எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம கடை பாத்தீங்கன்னா பேரு போஸ்டல் காலனில லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம கிட்ட வந்து சாரி கலெக்ஷன்ஸ் இருக்கு, குர்த்திஸ் இருக்கு, சுடிதார், லெகின் ஷால்ஸ் இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய ஆஃபர்ஸும் இருக்குங்க. என்னென்ன ஆஃபர்ஸ் நான் ஒவ்வொன்றா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சாரீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு சாரி பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். சாஃப்ட் சில்க் எடுத்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோங்க. மார்க்கெட் ரேட்ல கண்டிப்பா சொல்றேங்க, ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள சொல்லுவாங்கங்க. ஆனா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். காம்பினேஷன் பாருங்களேன், கலர் காம்பினேஷன் எல்லோ மெரூன் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் பாருங்க, சூப்பரா இருக்கு. பாருங்களேன், ஃபுல்லா இந்த குஞ்சம் வச்சு கொடுத்துருக்காங்க, நல்லா அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா இருக்குல்லங்க. நம்ம வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுவே நீங்க ரெண்டு சரியா வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வெள்ளி காயினும் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஆமாங்க, வெள்ளி காயின் நாங்க ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஆடிக்கு ஆஃபர் கொடுக்கணும் இல்லைங்க, ஆஃபர் மேல ஆஃபரா நாங்க வெள்ளி காயினும் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற எல்லாத்துக்குமே வெள்ளி காயின் இலவசம். கிரேப்ஸ்ல பாக்கலாமா? கிரேப் சாரியில பாத்தீங்கன்னா மூணு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. அது எப்படிங்க மூணு சாரி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, ஆஃபரா நாங்க மூணு சாரி ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க கிரேப்ஸ் எல்லாம். அதே மாதிரி cotton, silk cotton, silk cotton கலர்ஸே பாருங்க. எங்கிட்ட சூப்பர் குவாலிட்டியில தான் நாங்க கொடுத்துட்டு இருப்போம். எதுவுமே ஆகாது, ஃபேட் ஆகாது, சூப்பரா இருக்கும். நிறைய பட்டு இருக்குன்னு சொன்னா, பூர்ண பட்டு இருக்குன்னு சொன்னா, குபேர பட்டு இருக்குன்னு சொன்னா, நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. சாரீஸ் மட்டும் கிடையாதுங்க, சுடிதார் டாப்ஸ் எல்லாம் இருக்கு. என்ன அதையும் கலெக்ஷன்ஸ் பாத்திரலாமா? எங்ககிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. One of the unique collection தான் இது நான் சொல்லுவேங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல லென்த்தா கொடுத்திருக்காங்க, நிறைய கலர் காம்பினேஷன்ல கொடுத்திருக்காங்க. சின்ன சின்ன பால்ஸ் ஒர்க் பண்ணி, த்ரெட் ஒர்க் பண்ணி எவ்வளவு அழகா கொடுத்திருக்காங்க பாருங்க. தெரியுதுங்களா? எவ்வளவு சூப்பரா இருக்கு. நல்லா த்ரீ ஃபோர்த் கையும் பாருங்க, ஒர்க் வச்சு கொடுத்திருக்காங்க. எவ்வளவு அழகா பார்டர்லயே ஒர்க் பண்ணி சூப்பரா கொடுத்திருக்காங்கங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம கிட்ட two piece set, three piece செட்டுக்கும் நிறைய இருக்குங்க. டூ பீஸ் செட்ல ஒன் ஆஃப் the collection தான் நான் காட்டுறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஒன் ஆஃப் the collections பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் சொல்லுவாங்க. டூ பீஸ் செட் ஒரு லென்த் அழகா கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, பேண்டோட எலாஸ்டிக் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா நமக்கு இறுக்கமே இல்லாம நல்லா கொடுத்திருக்காங்கங்க. எங்ககிட்ட நிறைய ஓபன் பண்ணி ஒரு வாரம் தான் ஆகுது. ஆனா இந்த கலெக்ஷன் தான் கேட்டுட்டே இருக்காங்க. நாங்க ரீஸ்டாக் பண்ணி வச்சிருக்கோம். எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? ஒரு ட்ரெடிஷனான ஒரு பட்டு டிசைன் இங்க கொடுத்திருக்காங்க. பால்ஸ் மாதிரி கொடுத்து கையிலயும் பாருங்க பட்டு டிசைன் கொடுத்திருக்காங்க. கீழே பார்டர் பாருங்க, எவ்வளவு அழகா கொடுத்திருக்காங்க. One of the best collection நிறைய இருக்குங்க. பெஸ்ட் கலெக்ஷன் தான், அதுலயும் இது ஒண்ணு நான் சொல்லுவேங்க.
எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. இந்த கிளாத்தே பாத்தீங்கன்னா ஒரு சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்குங்க. சூப்பரா இருக்கு. இங்க பாருங்களேன், அதோட நெக் டிசைன் பாருங்க, எவ்வளவு அழகா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குல்லங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வச்சு ஒயிட் அண்ட் பிங்க் கலர். இதுல நாங்க எங்க கிட்ட ரெண்டு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். இவ்வளவு ஒரு கிராண்ட் கலெக்ஷன் பாருங்க. சூப்பரா இருக்குல்லங்க. எவ்வளவு அழகா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். நெக்கு நம்ம இதுக்கு ஜுவல் எதுவும் போடணும்னு அவசியமே இல்லைங்க. அவ்வளவு அவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. நாட் வச்சு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டாப் அப்படிங்கறதுனால, சைடு ஓப்பன் டாப்னால அந்த சைட்லயும் பாருங்க எவ்வளவு கிராண்டா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்குங்க பாருங்க. கையிலயும் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் ஸ்லீவ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுலயும் நம்ம கிட்ட கலர்ஸ் நிறைய அவைலபிளா இருக்குங்க. வாவ், எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? உள்ள கை வச்சு கொடுத்துருப்பாங்க. கை ஸ்லீவ்ஸ் இல்லாத எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா உள்ள கை இருக்கும். நீங்க கண்டிப்பா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. எங்க கிட்ட அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வராது. எவ்வளவு நல்லா இருக்கு பாத்தீங்களா? இவ்வளவு அழகா த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க, பட்டன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதோட கலர் காம்பினேஷனே பாருங்களேன், ஒரு ட்ரெடிஷ்னலான காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் பாருங்க, சூப்பரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல். நம்ம கிட்ட இப்ப ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ஒரு கலெக்ஷன் தாங்க நான் சொல்லுவேன். இது பாத்தீங்கன்னா இந்த பாப்கார்ன் மெட்டீரியல் வந்து நிறைய பேர் சொல்றாங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா நானூறு ரூபான்னு சொல்றாங்க. ஆனா நம்ம கிட்ட அஞ்சு டாப்ஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் தாங்க. அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப குவாலிட்டியான பாப்கார்ன் மெட்டீரியல்ஸ் தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான டிஷ்யூ குர்த்திஸ். எல்லாம் என்னடா டிஷ்யூ குர்த்திஸ் ஒண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி என்னன்னு யோசிப்பீங்க. பாருங்களேன், உள்ள லைனிங் வச்சு கொடுத்துருக்காங்க. ட்ரெண்டிங்கா இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. பட்டன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு நல்லா அழகா இருக்கு பாருங்க. எங்ககிட்ட இதுலயே ரெண்டு மூணு கலர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. இதுவும் டிஷ்யூ குர்த்தில ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டுங்க. உள்ள லைனிங் வச்சு. நம்ம கடையில என்னென்ன கலெக்ஷன்ஸ், என்னென்ன ஆஃபர் எல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸோட அடுத்த வீடியோ நான் உங்களை வந்து சந்திக்கிறேங்க. பாய்.